வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். உக்ரைனுக்கு எதிராக கிளம்பிய புது எதிரி russia வடகொரியா பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்து. பாலஸ்தீனத்திற்கு முழு ஆதரவு உறுதியளித்துள்ள ஸ்பெயின். இஸ்ரேலிய இராணுவத்திற்காக சேவையாற்ற வருபவர்களில் வீழ்ச்சி கலக்கத்தில் இஸ்ரேல் ராணுவம். அமெரிக்காவின் நாசகார கப்பல்களை சிதைத்த ஹவுதி பகிரங்கமாக வெளியிடப்பட்ட அறிவிப்பு. germany யில் இடைக்கால தேர்தல் நாள் அறிவிப்பு. இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம் ஆத்திரபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் ராணுவ உதவிகளை வழங்கும். ஏற்கனவே வடகொரியா வீரர்கள் உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்தில் ரஷ்யாவிற்கு சார்பாக போர் புரிவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ள விடயம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இந்த சம்பவம் மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக இந்த விடயம் உக்ரைனுக்கு பெரும் தலைவலியாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உச்சி மாநாட்டின் போது இந்த ஒப்பந்தம் ஒப்புக்கொள்ளப்பட்டது. ரஷ்யாவின் செய்தி நிறுவனமான டாஷின் கூற்றுப்படி புடின் நவம்பர் 9ஆம் தேதி அன்று அதில் கையெழுத்திட்டார். இதற்கு ரஷ்ய நாடாளுமன்றமும் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் தற்போது சட்டமாக மாறியுள்ளது. இதனை அடுத்து நவம்பர் 11ஆம் தேதி வடகொரியாவும் இந்த ஒப்பந்தத்தை உறுதி செய்தது. பனிப்போருக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட மிகப்பெரிய ஒப்பந்தம் இதுவாகும். இதன்படி இரு நாடுகளிலும் ஏதேனும் ஒன்று தாக்கப்பட்டால் ஒருவருக்கொருவர் ராணுவ உதவி வழங்கப்படும். இதனை அடுத்து ரஷ்யா உக்ரைன் போரில் வடகொரியா இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியா இணைந்தால் 1950-53 கொரிய போருக்கு பிறகு வடகொரியா மற்றொரு நாட்டுடன் சண்டையிடுவது இதுவே முதல் முறையாகும். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு உதவ வடகொரியா 12,000 துருப்புக்களை அனுப்பியுள்ளதாக அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் உக்ரைனின் உளவு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பியோங்யாங்கில் உச்சி மாநாட்டிற்கு பின்னர் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் வடகொரிய துருப்புகளுடன் உக்ரைன் படைகள் சிறிய அளவிலான சண்டைகளில் ஈடுபட்டன. கடந்த வாரம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுடன் போரில் ஈடுபட்டதாகவும் அதனுடன் உக்ரைன் வீரர்கள் மோதியதாகவும் கூறினார். இது தவிர 2023க்கு பிறகு வடகொரியா 13,000 ஆயுத கொள்கலன்களை ரஷ்யாவுக்கு வழங்கியுள்ளது. இதை உக்ரைனுக்கு எதிராக russia பயன்படுத்துகிறது. வடகொரியாவின் கொரிய மக்கள் ராணுவம் உலகின் மிக பாரிய ராணுவங்களில் ஒன்றாகும். இதில் 1.3 மில்லியனுக்கு அதிகமான செயலில் உள்ள துருப்புக்கள் உள்ளன. ரஷ்யாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையிலான உடன்படிக்கை குறித்து அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவின் கவலைகள் அதிகரித்துள்ளன. வடகொரியாவின் ராணுவ உதவிக்கு பிரதியுபகாரமாக russia என்ன கொடுக்கும் என்பது குறித்து இரு நாடுகளும் கவலைப்படுகின்றன. மேம்பட்ட தொழில்நுட்பத்தை வழங்குவதன் மூலம் வடகொரியா அணு ஆயுதங்களை உருவாக்க russia உதவ முடியும் என அமெரிக்க அமைப்புகள் அஞ்சுகின்றன. பிப்ரவரி 2022 உக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து வடகொரியாவுடனான உறவுகளை வலுப்படுத்த russia முயற்சித்து வருகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மேற்கத்தைய நாடுகள் தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நிலையில் காசாவில் நடந்து வரும் இனப்படுகொலை தொடங்கியதிலிருந்து ஸ்பெயின் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக உறுதியாக நிற்கிறது. இந்த நிலையில் ஸ்பெயின் பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதற்கு வலுவான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதில் UNRWAக்கு ஆதரவை அதிகரிப்பது, ஆக்கிரமிப்பிற்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கில் இணைவது, ஆயுத ஏற்றுமதியை தடுக்கும் முகமாக இஸ்ரேலுடனான அதன் ராணுவ ஒப்பந்தங்களை நிறுத்தியது. இவ்வாறு ஸ்பெயினை போன்று அனைத்து தரப்புகளும் இஸ்ரேலை கண்டித்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் செயற்பட்டால் கூடிய விரைவில் போரை நிறுத்தலாம். போரினால் உயிரிழக்கும் அப்பாவி குழந்தைகளை காப்பாற்றலாம். ஆனால் இது எதனையும் அமெரிக்கா காதில் வாங்கிக் கொள்ளவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ராணுவத்திற்கு சேவையாற்ற வருபவர்களின் எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. நிலைமை இவ்வாறு சென்றால் இஸ்ரேல் ராணுவம் பெரும் இழப்புகளை சந்திக்க நேரிடும் என்ற அச்சம் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் the Times of இஸ்ரேலின் கூற்றுப்படி சமீபத்திய வாரங்களில் இஸ்ரேலிய ராணுவத்திற்காக சேவை செய்யும் முன்பதிவு செய்பவர்களின் விகிதத்தில் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. போரின் தொடக்கத்தில் 100% அதிகமான வருகையுடன் ஒப்பிடும்போது தற்போதைய வருகை 75% முதல் 85% வரையாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடத்திற்கு மேலாக நடந்த போருக்கு பிறகு பாதுகாப்பாளர்கள் மத்தியில் ஏற்பட்ட தீக்காயம், அவர்களது குடும்பங்களில் அவர்கள் இல்லாதது மற்றும் நெதன்யாகுவின் தீவிர ஆர்த்தடாக்ஸை ராணுவ சேவையிலிருந்து விலக்கியதன் மீதான அதிருப்தி ஆகியவை இந்த சரிவுக்கு காரணம் என the Times of Israel சுட்டிக்காட்டியது. செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் அமெரிக்காவிற்கு எதிராக 2 தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஏமனின் ஹவுதி கிளர்ச்சி குழு அறிவித்துள்ளது. காசாவிற்கு தங்களின் ஆதரவினை தெரிவித்து ஹூதிகள் செங்கடலில் தொடர்ந்து தங்களது தாக்குதல்களினை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த தாக்குதல் தொடர்பான அறிவிப்பை ஹவுதி செய்தி தொடர்பாளர் யாக்யா சாரி தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ளார். அதன்போது அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனை அரபிக்கடலில் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் குறிவைத்து தாக்கியதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு செங்கடலில் உள்ள 2 அமெரிக்க நாசகார கப்பல்களை பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்கி சிதைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காசா மற்றும் லெபனான் மீதான அமெரிக்க ஆதரவு போர்கள் முடிவடையும் வரை இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்படாது என சாரி எச்சரித்துள்ளார். எவ்வாறாயினும் ஹவுதிகளின் இந்த தாக்குதல் அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்க தரப்பிலிருந்து இதுவரை எந்த தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை. germany யில் வரும் 2025 பிப்ரவரி மாதம் தேர்தல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. germany யில் ஆளும் கூட்டணி அரசாங்கம் உடைந்ததை அடுத்து சேன்சலர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் தலைமையிலான சோசியல் டெமோக்ராட்டிக் கட்சி 2024 பிப்ரவரி 23ஆம் தேதியன்று இடைக்கால தேர்தல் நடத்த ஒப்புக்கொண்டது. SPD குழு தலைவர் ரால்ஃப் மிட்செனிச் germany தலைநகர் பெர்லினில் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். germany யின் தற்போதைய அரசாங்கம் பொருளாதார சிக்கல்களின் காரணமாக சிதறிப்போனது. இதனால் தான் ஸ்கோல்ஸ் தனது நிதி அமைச்சரை கண்டித்து பதவி நீக்கினார். இதனால் பசுமை கட்சியுடன் அவரது கூட்டணி அதிகாரத்தை இழந்தது. இந்த நிலையில் ஸ்கோல்ஸ் ஜனவரி 15ஆம் தேதியன்று நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்த திட்டமிட்டிருந்தார். ஆனால் கிறிஸ்திய ஜனநாயக ஒன்றியம் எதிர்க்கட்சித் தலைவர் பிரிட்டிஷ் மெர்ஸ் விரைவில் இதை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். ஸ்கோல்ஸ் பின்னர் வாக்கெடுப்பை கிறிஸ்துமஸ் காலத்திற்குள் நடத்த தயார் என தெரிவித்தார். ஸ்கோல்ஸின் அரசு மிகவும் குறைந்த ஆதரவு பெற்றதால் அவர் germany யின் மிக குறைந்த வரவேற்பை பெற்ற தலைமை அமைச்சர்களில் ஒருவராக விளங்குகிறார். இந்த நிலையில் ஸ்கோல்ஸ் தனது அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தும் முறை நிலையை டிசம்பர் 11ஆம் தேதி அன்று அறிவிப்பார். மேலும் 5 நாட்களுக்கு பிறகு வாக்கெடுப்பு நடத்தப்படும். இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் பாராளுமன்றத்தின் ஆதரவு கிடைக்காமல் போகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு வந்தால் germany ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டீன்மயர் புதிய தேர்தல் திகதியை உறுதி செய்வார். இந்த தீர்மானத்தின் மூலம் germany யில் அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட வேண்டிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும் புதிய அரசாங்கம் அமைக்கப்படும் என ஜனாதிபதி ஸ்டீன்மயர் தெரிவித்தார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.